என்னை விட்டு உயிர்.
தேஜு, கதவை தர.
சரவணா, மச்சான் வந்திருக்காங்க. இப்போ என்ன பண்றது? பேசாம கட்டிலுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோங்க. நான் எப்படியாவது சமாளிச்சு அனுப்பிடுறேன். சரவணா போங்க. சரவணா, நான் கூப்பிடுற வரைக்கும் வெளியே வந்துடாதீங்க. மச்சான் உள்ள வாங்க, கதவு திறந்துதான் இருக்கு.
என்ன தேஜு இப்படி போர்வை போத்திட்டு உட்காந்துருக்க?
பயங்கர ஃபீவரா இருக்கு மச்சான், அதான் குளிர் தாங்க முடியாம போர்வை போத்தி உட்காந்துட்டு இருக்கேன்.
ஃபீவரா? உடம்பு இப்படி நெருப்பா கொதிக்குது, நீ யார்கிட்டயும் சொல்லாம உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க. எந்திரிச்சு வா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்ல மச்சான் வேணாம், ஹாஸ்பிட்டல்லாம் போனா ஊசி போடுவாங்க, எனக்கு பயமா இருக்கும்.
என்ன தேஜு, நீ என்ன இன்னும் சின்ன குழந்தையா? ஊசிக்கெல்லாம் பயந்துட்டு போடலைன்னா ஃபீவர் எப்படி சரியாகும்? வா போயிட்டு வந்துருவோம்.
இல்ல மச்சான், ஹாஸ்பிட்டல் வேணாம், நான் வரல. தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும். போங்க மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
தேஜு, யாரோ இருமுற சத்தம் கேட்டுச்சுல?
யாரும் இல்ல மச்சான், நான் தான் இருமுனேன். இங்க பாருங்க.
இல்ல, நல்லா கேட்டுச்சு, ஏதோ ஜென்ஸ் வாய்ஸ் கேட்ட மாதிரி இருக்கு. இரு பாப்போம், ஒருவேளை திருடனா இருந்தா?
மச்சான் நில்லுங்க.
தேஜு கொஞ்சம் தள்ளு, ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
மச்சான் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் தான் இருமுனேன். நீங்க கொஞ்சம் வெளியே போங்க மச்சான்.
என்னாச்சு தேஜு உனக்கு? ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிற, வந்ததுல இருந்து வெளியே போங்கன்னு சொல்ற.
மச்சான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஃபீவரா இருக்குல்ல, அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்க்குறேன். நீங்க போனீங்கன்னா நான் படுத்து தூங்குவேன்.
ஓ சரி தேஜு, அப்ப நீ ரெஸ்ட் எடு, நான் போறேன். ரொம்ப முடியலனா என்னை கூப்பிடு, ஹாஸ்பிட்டலுக்கு எப்பனாலும் கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்க மச்சான், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாடா, ஒரு வழியா மச்சான் போயிட்டாங்க.
சரவணா வாங்க. நல்ல வேலை தப்பிச்சோம். இல்லைன்னா மச்சான்கிட்ட இன்னைக்கு கண்டிப்பா மாட்டியிருப்போம்.
சரி சரி, ரொம்ப பயப்படாதீங்க. அதான் உங்க மச்சான் போயிட்டாங்கல்ல, வாங்க வந்து கொஞ்ச நேரம் பக்கத்துல உட்காருங்க.
உங்களை யாரு சரவணா இங்க வர சொன்னது? மாட்டி இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன இருக்கும்? ஆல்ரெடி உங்க மச்சானுக்கு தான் நம்ம லவ் விஷயம் தெரியும். அப்படி வீட்டுல சொல்ற மாதிரி இருந்தாலும் சொல்லட்டுமே. நம்மளா சொல்றதுக்கு முன்னாடி அவங்களா தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கும் சொல்ற வேலை மிச்சம்.
இப்படி பேசி பேசியே சமாளிச்சிருங்க.
சரி சரி, கோவப்படாம வாங்க. காய்ச்சல் அடிக்கும் போது இப்படி ஓவரா வாய் பேசவும் கூடாது. வந்து உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
சொல்லுங்க சரவணா.
இவ்வளோ ஃபீவர் வச்சுட்டு டேப்லெட் கூட போட மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் நான் ஒரு டேப்லெட் தரேன், அதையாவது போடுங்களேன்.
இல்ல சரவணா வேணாம், டேப்லெட் ரொம்ப கசக்கும்.
டேப்லெட்னா கசக்க தான் செய்யும். ஃபீவர் சரியாகணும்னா போட்டு தானே ஆகணும். ப்ளீஸ் எனக்காக.
சரி கொடுங்க, நான் அப்புறமா போட்டுக்கிறேன்.
நான் உங்களை நம்ப மாட்டேன். நீங்க என் கண்ணு முன்னாடியே போடணும்.
வேணாம் சரவணா ப்ளீஸ் விட்டுருங்க, நான் அப்புறமா போட்டுக்கிறேன். Please please please.
சரி சரி, குழந்த மாதிரி கெஞ்சாதீங்க. வேணா உங்களுக்கு வேற ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டுமா?
அது என்ன, இன்ஜெக்ஷன் போட போறீங்களா? ஐயோ வேணவே வேணாம்.
இது வேற ட்ரீட்மெண்ட். ஃபர்ஸ்ட் கண்ணை மூடுங்க. கையை நீட்டுங்க பார்ப்போம்.
என்ன சரவணா பண்ண போறீங்க சொல்லுங்க.
வெயிட் வெயிட், எதுக்கு இப்படி அவசரம்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தெரிஞ்சிரும்.
சரவணா சரவணா என்னதான் பண்ண போறீங்க? சரவணா இப்போ நீங்க என்ன பண்ணீங்க?
நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணலையே.
பொய் சொல்லாதீங்க, நீங்க என் கையை பிடிச்சி கிஸ் தானே பண்ணீங்க?
சேச்சே, நான் உங்க கையை பிடிச்சது உண்மைதான். ஃபீவர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணேன், அவ்வளோதான்.
நீங்க பொய் தான் சொல்றீங்க.
சரி சரி, ஆமா, பட் அப்படி பார்க்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி தேஜு, சாரி தேஜு.
போங்க.
தேஜு, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், சாரி.
இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நான் பழகிட்டேன்.
தேஜு, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏதோ நீங்கிறனால தான் விளையாட்டா. சாரி தேஜு, எனக்கு பிடிக்கலைன்னா இனி அப்படி பண்ண மாட்டேன்.
நம்பிட்டீங்களா?
மேல உங்களுக்கு கோவலம் எதுவும் இல்லையே?
கோவம் இருக்கு. இப்படி நீங்க வாங்கன்னு பேசுறதெல்லாம் நிப்பாட்டுங்க. சும்மா வா போன்னு கூப்பிடுங்க. அப்புறம் இப்படி கிஸ் பண்றதுக்கெல்லாம் என்னை கண்ணை மூடிலாம் இருக்க சொல்லாதீங்க. நீங்க கேட்டாலே கிடைக்கும்.
ச்சே, இது தெரியாம போச்சே. அப்ப தேஜு இன்னொரு வாட்டி.
கொடுங்க.
தேஜு, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா சரவணா, இனிமே உங்களுக்கு என் மேல எல்லா உரிமையும் இருக்கு.
இவளை என்ன பண்றது? இவ்வளோ ஃபீவர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கா, ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன்னு சொல்றா. இந்த டேப்லெட்டையாவது கொண்டு போய் கொடுப்போம். தேஜு, இங்க என்ன நடக்குது?
மச்சான், அது வந்து
என்னன்னு கேட்டேன்.
சூர்யா, கோவப்படாதீங்க. தேஜு ஒன்றும் பண்ணல. அவளுக்கு ஃபீவர்னு சொன்னா நான் தான் மனசு கேட்காம வந்துட்டேன்.
தேஜு, என்ன இதெல்லாம் நல்லாவா இருக்கு? வீடு வரைக்கும் வருது. ஆறு, நான் இப்பவே அம்மா கிட்ட சொல்றேன். ஊருக்கு ஃபோன் பண்ணி உங்க அப்பாட்ட சொல்லி வர சொல்லலாம்.
மச்சான் மச்சான் ப்ளீஸ் மச்சான், அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு.
நான் சொல்ல தான் போறேன்.
மச்சான் ப்ளீஸ்.
நில்லுங்க, தேஜு மேல எதுவும் தப்பு இல்ல.
ரெண்டு பேரும் எப்படி பேசினாலும் சரி, நான் வீட்டில் போய் சொல்ல தான் போறேன். அப்படி சொன்னாதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்ன நான் சொல்றது சரிதானே?
மச்சான்.
பயந்துட்டியா? கவலைப்படாது, இப்ப வேணா சொல்ல மாட்டேன்.
மச்சான், என்ன சொல்றீங்க?
சீக்கிரமா உங்க ரெண்டு பேர் விஷயத்த வீட்டில் பேசி உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ற வேலையை பார்க்கலாம். அப்புறம் சரவணா, நீங்க இனிமே இப்படி தெரியாமலாம் வீட்டுக்குள்ள வர வேண்டாம். வீட்டு வாசல் வழியாவே உள்ள வாங்க. நான் கேட்டா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறேன்.
சாரி சூர்யா.
ச்சே, சாரிலாம் எதுக்கு கேட்குறீங்க? லவ் பண்ணுறவங்களோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எனக்கே லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. நான் கிளம்புறேன். இங்கே கீழே போகும்போது யாராவது கேட்டால் என் ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொல்லுங்கள், போதும்.
மச்சான், நீங்க கூட கோவப்பட்டீங்களோன்னு பயந்தே போயிட்டேன். So sweet.
சரி சரி, நான் உனக்கு டேப்லெட் கொண்டு வந்தேன். ஆனால் இனிமே அது உனக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் வரேன்.
பரவாயில்ல உங்க மச்சான் நல்ல வேலை. வேற யாராவது இருந்தா இந்நேரம் அடி பின்னி எடுத்திருப்பாங்க.
நானும் அப்படிதான் பயந்துட்டேன்.
இனிமே எனக்கு என்ன பயம்? வாங்க உட்காருங்க, ஃப்ரீயா லவ் பண்ணுவோம். என்னம்மா ஐசு, எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு.
ஆமாப்பா, வெளியே தான் வேக்கன்சி போட்டிருந்தாங்க, அதான் போகலான்னு பார்க்குறேன்.
எதுக்கு தங்கம் வேலைக்கெல்லாம் போய்க்கிட்டு? அதான் அப்பா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேம்மா.
இல்லைப்பா, வெளியே கொஞ்சம் ஒர்க்குக்கெலாம் போனால் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்ல, அதான்.
நீ சொல்றதும் சரிதாம்மா. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிங்கப்பா. ஞம் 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 ஞம். எனக்கு விக்குது தண்ணி இருக்குது, ஜோம் குடிச்சுக்கலாமா? அட எனக்கு விக்குது தண்ணி இருக்குது, குடிச்சுக்கலாமா? எனக்கு இப்போ தண்ணி வேணும், ஆனா நான் தரமாட்டேன். எனக்கு நேத்து குடுத்தியா எடுத்துட்டு வந்து. நான் எடுத்து குடிப்பேன். என்ன போய் கோரி குடிக்க வேண்டியதானே? கொண்டு வந்தது எதுக்கு எடுக்கிற? விக்குது சகி, தண்ணியை கொண்டா. நான் கொடுக்க மாட்டேன். உனக்கு வேணும்னா அடுப்பாங்கல்ல போய் எடுத்துக்கோ. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறேன். நான் கேட்கும்போது நீ கொண்டு வந்து குடு, அதுக்கப்புறம் நானும் கொடுப்பேன். நான் தர முடியாது, நீயே போய் கோரி குடி. இது அம்மா வரட்டும், உனக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நானும் சொல்லுவேன். டம்ளர் கொடுக்க போறியா இல்லையா? நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன்ல, குடுடி.
பிரியா, என்னையே அடிக்கிறியா? இப்ப பாரு. ஏய், சண்டை போடுறது நிப்பாட்டுங்கடி. ஆனா இப்படிதான் சண்டை போட்டுட்டே கிடப்பீங்களா? இதெல்லாம் போய் பாருங்க, பிள்ளைங்களா என்ன தங்கமா இருக்கு. அம்மா, எல்லாம் இவளாலதான்மா. விக்குதுன்னு தண்ணி தானே கேட்டேன், போட்டு அடி அடி அடிக்கிறாளுங்க. அம்மா, எப்பவும் நான் தான் தண்ணி கொண்டு வந்து வைக்கிறேன், அவ எடுத்துட்டே வர மாட்டேங்கிறா. கொண்டு வந்தது மட்டும் குடிச்சுக்கிறா. உன் அக்கா தானே, குடிச்சா குடிச்சிட்டு போட்டோம், அதுக்கே இப்படி போட்டு அடிக்கிற? அம்மா, நீங்க அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. இது கொடுத்து இப்படி எசலி போட்டுக்கிட்டு இருக்காம அவ வேலையை அவ செஞ்சுக்க பாருங்க. பேச்சை கேட்டு ரெண்டு பேர் வீட்டுல இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா புடக்காலையே அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன். ஏனு, அனீஸ் சீனியர் இங்க என்ன பண்றாரு?
ஆமாடி, இனிமே இவர் தான் புது சேர்மன்.
சீனியருக்கு காலேஜ் முடிஞ்சதும் காலேஜ் விட்டு போயிடுவாரேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். நல்ல வேலை திரும்பவும் வந்துட்டாரு.
என்னடி இவ்வளோ சந்தோஷப்படுற?
அதெல்லாம் அப்படித்தான்.
சீனியர் ஆல்ரெடி ஐஸ்னு ஒரு அக்காவை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, தெரியும்ல?
தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல.
அனி சீனியரை பிடிக்கும் தானே, அவருக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுற?
பிடிக்கும்டி, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் சந்தோஷப்படுறேன்.
ஸ்வேதா வேணாண்டி, சரியில்லை.
எல்லாம் சரியாக தான் நடக்கும். சீனியர் சீக்கிரமாக என்ன லவ் பண்ணுவார்.
எனக்கு என்னமோ அப்படி தெரியல, பார்த்து பல்ப் வாங்கிறாத.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. சரவணா ஹாஸ்பிட்டல் தானே? லொக்கேஷன் மாறி வந்துட்டோமா? கரெக்டான லொக்கேஷன் தான். ஒருவேளை பக்கத்தில் எங்கேயாவது ஆஃபீஸ் இருக்குமோ? சரவணா வேற வராங்களே, சரி இங்கேருந்து போவோம்.
ஐஸு, யாருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, என்னை பார்த்ததும் அப்படியே கிளம்புறீங்க.
ச்சே, அதெல்லாம் இல்லை சரவணா, இங்கே ஒர்க் வேக்கன்சின்னு போட்டிருந்தாங்க, லொக்கேஷன் மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒர்க்?
லிஸ்ட்டுக்கு போட்டிருந்தாங்க. ஃபோன் நம்பரும் அட்ரஸும் மட்டும்தான் இருந்துச்சு, நேம்லாம் எதுவும் போடலை.
இங்கே ராங் அட்ரஸ்க்கெலாம் வரல, கரெக்டாக தான் வந்திருக்கீங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ரிசப்ஷனிஸ்ட் வேணும்னு சொல்லி நாங்கள் வேக்கன்சி ஆட் கொடுத்துருந்தோம். இதுக்கு வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓ அப்படியா? சாரி சரவணா, நான் வேற ஏதோ ஆஃபீஸ்ன்னு நினச்சிட்டு வந்துட்டேன். நான் போகிறேன்.
இது என்னோட ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால நீங்கள் ஒர்க் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்களா?
இல்லை சரவணா, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் என்ன ஐஸு, நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. பழைய விஷயத்தெல்லாம் எதையும் யோசிக்காதீங்க. நானும் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன். கொஞ்சம் இது உங்களுக்கு மனமாற்றமாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். என்ன ஐஸு, இவ்வளோ தூரம் சொல்கிறேன், யோசிச்சுட்டே இருக்கீங்க?
சரி சரவணா, நான் நாளையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ம், சூப்பர். ஆனால் நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணாதீங்க. உங்களுக்கு உண்மையாகவே இங்கே ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் மட்டும் பண்ணுங்க.
ம்.
சரி சரவணா, நான் அப்பாட்ட சொல்லிட்டு நாளையிலேருந்து ஜாயின் பண்ணிடுறேன்.
ம், ஓகே ஐசு, நான் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, உள்ளே போகிறேன்.
ம் சரி. இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண வேண்டாமா?
உங்களுக்குலாம் இன்டர்வியூலாம் தேவையே இல்லை. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நல்ல நாலேஜ் பர்சன்னும் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு ஜாயின் பண்ணுங்க. ஓகே?
ம் சரி சரவணா, ரொம்ப thanks. நீ மறந்துட்டு நீங்கள் என்கிட்ட இப்போ சகஜமாக பேசுகிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சரிங்க ஐசு, நான் வரேன்.
மருமகளே, தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. பனங்கள் கட்டு போட்டு ஒரு பால் எடுத்துட்டு வா போ.
எனக்கு பனங்கள் கண்டு போட்டு பாலா? இப்போ என்ன பண்றேன்னு பாரு. ஆ சரிங்க தே, இதை எடுத்துட்டு வரேன். ஏத்தே இந்தாங்க பால்.
கொண்டா மருமகளே.
ஏய் நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருங்க, நானே கொடுக்குறேன்.
பரவாயில்ல மருமகளே, நானே குடிச்சுக்கிறேன் குடு.
நானே கொடுக்குறேன் தே, இருங்க. வாங்க தே, பாசமா கொடுக்குறேன், குடிங்க.
ஆ சுடுதே சுடுதே சுடுதே, ஐயோ அம்மா. மருமகளே மருமகளே, சுடுது சுடுது, விட்டுரு விட்டுரு.
உனக்கு சூடா பால் கேக்குதா? நல்லா குடி, அப்பதான் வாயெல்லாம் வெந்து போய் பேசுறதுக்கு வாய் இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஏசிக்கிட்டு.
மருமகளே விட்டுரு மருமகளே, விட்டுரு மருமகளே.
என்ன தே, நீங்க சொன்ன மாதிரி சுட சுட பாலாத்தி பணங்கள் கட்டு போட்டு பால் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க. எத்தே எத்தே,
கண்டதெல்லாம் கனவா? மருமகளே எனக்கு பாலெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ எடுத்துட்டு போ.
என்னத்தே நீங்க தானே காய்ச்சி கொண்டு வர சொன்னீங்க, இப்ப வேணாங்கிறீங்க.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு பால்லாம் ஒண்ணு வேணாம், நீ எடுத்துட்டு போ. எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
தே, நீங்க பால் கேட்டதுக்கு பால் தானே கொண்டு வந்தேன், ஏதோ பாய்சன் கொண்டு வந்த மாதிரி இப்படி பயப்படுறீங்க. தே புடிங்க.
அம்மா அம்மா தாயே, நீ எனக்கு பாலும் தர வேண்டாம், பாயாசமும் தர வேண்டாம், என்ன ஆளை விடு. கிட்ட வராத, கிட்ட வராத. கிட்ட பாலை வாங்கி குடிச்சா உண்மையாவே கொதிக்க கொதிக்க வாயில ஊற்றி கொன்னாலும் கொண்டுருவா, ஓடிடுவோம்.
எத்தே எத்தே நில்லுங்க. பால் கொண்டு வர சொல்லிட்டு இப்படி பயந்து ஓடுது, என்ன நடந்திருக்கும்? சரி, இந்த பாலை இப்ப என்ன பண்றது? பேசாம நம்மளே வாயில ஊத்துவோம்.
சூர்யா சார், நீங்களா காலையிலே வந்திருக்கீங்க? ச்சே, கனவா? எப்போ பார்த்தாலும் அவர் நினப்பிலேயே இருக்காது சோஃபி, இது ரொம்ப தப்பு. பித்து பிடிச்சு போய் தெரியுற, எங்கே பார்த்தாலும் அவர் தான் தெரிகிறாரு.
சோஃபி
ம் வந்துட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் என் கனவுல வர வேண்டியது அப்படியே பாதியில் மறைஞ்சிட வேண்டியது.
கனவா? ஓ, சோஃபி நம்ம வந்தது கனவுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போலயே. இதுவும் நல்லதுக்கு தான். என்ன சோஃபி ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க?
அதுவா சூர்யா, கோயிலுக்கு போகலான்னு கிளம்பியிருக்கேன். எப்படி இருக்கு?
சூர்யாவா? அடேங்க அப்பா.
கனவுல தான் உங்ககிட்ட இப்படிலாம் பேச முடியும். நேரில் உங்களை அப்படி கூப்பிட்றதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் கூப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு தான் தெரியல.
நீங்க நேர்ல கூப்பிட்டாலும் நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். நீங்க தாராளமா என்ன சூர்யானே கூப்பிடலாம். எங்க ஒரு டைம் என் பேர் சொல்லி கூப்பிடுங்க.
சூர்யா,
இன்னொரு தடவை கூப்பிடுங்க பாப்போம்.
சூர்யா.
சோஃபி, நீங்க கூப்பிடும் போதுதான் என் பேர் எவ்வளோ அழகுன்னு எனக்கே தெரியுது.
ஆசைதான், ஆசைதான்.
சோஃபி, தம்பி, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆண்டி, இவங்க உங்கள் கண்ணுக்கு தெரியுறாங்களா? ஏமா, தம்பி நல்லா தெரியுதே. கண்ணாடி போடலன்னே ஆன்ட்டிக்கு கண்ணு தெரியல நினச்சிட்டியோ? அதெல்லாம் நல்லா தெரியுது. இந்தாம்மா பூ, கோயிலுக்கு போகணும்னு சொன்னீல, அதான் கொண்டு வந்தேன். வாங்க தம்பி, உங்கள் கையாலேயே வச்சு விட்ருங்க. கூடாது, ஜோடி பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல பிள்ளைகள். சரிப்பா, போயிட்டு வரேன். அச்சோ, அப்போ இது கனவு இல்லையா? சார் சாரி, கனவுன்னு நினச்சிட்டு உங்கள் பேரை சொல்லிட்டேன்.
தாராளமாக என்னை சூர்யானே கூப்பிடலாம். நீங்கள் என்ன சாரு சாருன்னு கூப்பிடுறத விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க ஒரு தடவை சூர்யான்னு கூப்பிடுங்க.
போங்க சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டீங்களே சோஃபி.
அது கனவுன்னு நினச்சேன்.
இப்போ நிஜம்னு தெரிஞ்சிருச்சே. ஒரே ஒரு வாட்டி கூப்பிடுங்க ப்ளீஸ்.
சார் வெக்கமாக இருக்கு சார்.
சரி, பேர் சொல்லி கூப்பிடாட்டி பரவாயில்ல. இனிமே என்ன மாமா, அத்தான், மச்சான் இப்படி ஏதாவது சொல்லி கூட கூப்பிடுங்க.
சார் சும்மா இருங்க சார்.
சரி சரி, வெக்கப்பட்டுட்டே ஓடிடாதீங்க. கோயிலுக்கு தானே போறீங்க, நானும் வரேன்.
ம் சரிங்க சார், நீங்கள் கீழே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
அப்புறம் இந்த ஆஃப் சரியில் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. இந்த அழகு மொத்தமும் எனக்கு தானே.
போங்க நீங்கள்.
சொல்லுங்க சோஃபி.
கோயிலுக்கு போகிறோம், சாமி கண்ணை குத்தும், போங்க.
சரி சரி, கீழே வெயிட் பண்றேன், வாங்க.
மக்களே, எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.